வணக்கம் madam.
Good morning. M D வந்துட்டாரா?
இல்லை மேடம், இன்னும் வரல மேடம். மேடம் வணக்கம்.
வணக்கங்கய்யா.
எம்டி கார் இப்போ தான் மேடம் வந்துச்சு. இனிமேல் தான் சாரை போய் கூப்பிட்டு வரணும். சார் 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 ஒரு நிமிஷம். அட்டன்ஸில் கையெழுத்து போட்டுருங்க சார். சார் நீங்கள் கையெழுத்து போட்டுருங்க. சார் வணக்கம்.
ஐயா வணக்கம். கதவை நான் திறந்துக்கிறேன், கேட்டு டியூட்டியை மட்டும் போய் பாருங்கள். சரி, போய் டியூட்டியை பாருங்கள். அட்டன்ஸ் நோட் கொண்டு வந்தீங்களா?
ஆ சார், எல்லா அட்டண்டன்ஸ் இருக்குது சார்.
ஏய் வேலையை பாருப்பா.
அட்டண்டன்ஸில் பாதி பேர் ஆப்சண்டாக இருக்குது, ஏன்?
பாதி லேபர்ஸ் திடீர்னு லீவ் போட்டாங்க சார்.
ஸ்டாக்கெல்லாம் அப்படியே இருக்குது, ஏன் டெலிவரி கொடுக்கலையா?
சார் இப்போ தான் சார் ஒர்க்லாம் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒன் வீக்லாம் ஏற்றி விட்ருவோம் சார்.
மிஷின் எதுவும் ஃபால்ட்டாக இருக்கா? ஏன் மிஷின் ஓடாமல் இருக்குது? மெக்கானிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லிட்டீங்களா இல்லையா?
சார் மெக்கானிக் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லியிருக்கேன் சார், வந்து பார்க்குறேன்ட்டு இருக்காங்க.
ஆஃபீஸில் வந்து என்னை பாருங்கள்.
ஆ okay sir.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சரிங்க சார்.
க்ளீன் கூட பண்ண வச்சுருக்காங்க, ஸ்டாப் ஆகல இல்லையோ? மேடம்.
சார்.
மேனேஜர் வர சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
உள்ள வாங்க சார்.
சார்.
ம்
Good morning sir.
Sit down.
Thank you sir.
ஹலோ, என்ன அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்களா இல்லையா? சார், நீங்கள் ஆஃபீஸ் மேனேஜர் தானே? நீங்கள் போயிட்டு குடோன் மேனேஜரை சொல்லுங்கள்.
சரிங்க sir.
Sir good morning.
ம் குட் மார்னிங். அப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் தானே குடோன் மேனேஜரு?
ஆமாங்க சார்.
நிர்வாகம் ஒன்றும் சரியில்லை, என்ன மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்க?
சார் வணக்கம் சார்.
ஐயா வாங்க, பார்த்து கொள்ளலாம் ஆகி போச்சு.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ நல்லா இருக்கீங்க. பிள்ளைகளாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சார்.
ம் சரிங்க.
யோ, முக்கியமான மீட்டிங் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, வெளியே போயா போ.
ஹலோ, அவருக்கு வெளியே போக சொல்லியிருக்கீங்க. ஏன் நீங்கள் உட்காருங்க, உட்காரியா நீங்களா? அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அவர் ஏன் வெளியே போக சொல்கிறீங்க? அவங்க அப்பா காலத்துல இங்கே இருக்காங்க கம்பெனியில். நிர்வாகம் ஒன்றும் பிடிக்கவே இல்லை, ரொம்ப கம்பெனி லாஸில் போகுது, பார்த்துக்குங்க. அப்படியே லாஸில் போயிட்டு இருந்தால் என்ன பண்ணணும்னு தெரியாது. கம்பெனியில் சேலரி கரெக்டாக போடுறான், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதான் இன்னைக்கு ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் இருக்குது, உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்துட்டீங்கன்னா அங்கே ஒரு பார்த்துட்டு வாங்க பேசுங்க. நான் ஒரு வாரத்தில் நான் வந்துடுறேன். என்ன அப்படின்னு பேசிட்டு நீங்கள் முடிங்க, என்னன்றதை பார்த்துருவோம்.
சரி, போய்ட்டு நான் வந்து பார்க்குறேன்.
ஆ சரி, கொஞ்சம் வேணாம், அர்ஜென்ட்டுண்ணே.
ஆ சரி.
வாங்க, அண்ணன் ஃபோன் பண்ணி அண்ணன் வந்துடுவார், பேசிட்டு அவரை வந்துட்டு நீ நானும் அண்ணனும் பேசி கலந்து பேசிக்கிட்டு என்னன்றதை முடிவு பண்ணிடுவோம்.
சரிங்க சார். சரிங்க sir. Okay sir.
சரி சரி, நான் கிளம்புறேன். அண்ணன் வருவார், நீங்கள் போய் டியூட்டியை பாருங்கள், நான் வர்றேன்.
Thank you sir.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கீங்க.
என் தம்பி உன்னைய தனியாக பெருமையாக சொன்னேன். ஆ சரி, ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்த்துருக்கேன், சந்தோஷம். தண்ணி வேண்டா.
இந்தா கொண்டு வரீங்க.
ஷபாடா. நான் பாலமுருகா, தண்ணி விடுப்பா.
ஐயா இந்தாங்க.
எதுக்கு இவ்வளோ பணிவு? தண்ணி குடிக்கிறியா?
நீங்கள் குடிங்கய்யா.
ஏய்யா கையை கட்டிகிட்டு இருக்க, இறக்கி விடியா.
சரிங்கய்யா.
நீங்கள் பார்க்க வெளியில் ரெண்டு பேர் நிற்கிறாங்கல்ல, அவங்கள வர சொல்லு.
ஐயா இந்த வர சொல்கிறீங்க.
Sir sir good evening sir.
உட்காருங்க.
Thank you sir.
கருப்பு, தினேஷ், நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? சொல்லியா?
சொல்லுங்கள் சார்.
தம்பி வந்து ஒரு நாள் தான் ஆகுது, ஒரு மணி நேரம் தான் கம்பெனிக்குள்ளே இருந்திருக்காரு. பயந்து வெளியே போக வச்சுட்டீங்க. கம்பெனி ரொம்ப லாஸில் ஓடுதா?
அப்படிலாம் இல்லைங்க சார்.
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நம்பிட்டு ஃபாரின் போயிட்டேன். என்னையா நடக்குது இங்கே? உங்கள் சம்பளத்தை மட்டும்தான் நீங்கள் நம்புறீங்களா?
அப்படிலாம்
ஆ,
அப்படிலாம் இல்லைங்க சார்.
இல்லைங்க சார்.
நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதுமா? ஆ, கம்பெனியோட கணக்கு வழக்குங்க.
ஆ இருக்குது சார்.
டேய், நீங்கள்லாம் நல்லா நடத்துவீங்கன்னு தான்டா நம்பிக்கையில் நானும் போயிட்டேன், என் தம்பியும் போயிட்டான்.
இப்போ கம்பெனி வந்து பார்த்துருக்காரு அவர். பாதி பேர் வேலை பார்க்கல. என்ன காரணம்? நூறு மிஷின் ஓடின இடத்துல இன்றைக்கி இருபத்தி நாலு மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கு. திருமங்கலத்தில் ஏழு இடத்துல ஜாப் ஒர்க் பண்ணாங்க. அதெல்லாம் என்னாச்சு? வேலை பார்க்குறீங்களா இல்லை வெளியில் எதுவும் ஊரை சுற்றுறீங்களா?
அப்படிலாம் இல்லைங்க சார், டியூட்டியை கரெக்டாக தான் சார் பார்க்குறோம்.
என்ன அப்படிலாம் இல்லை. அப்புறம் அட்டண்டன்ஸ் என்ன ஆச்சு?
இல்லைங்க சார்.
ஆ, ரெண்டு பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் நல்லா பார்த்துக்குங்க. எல்லாரும் இப்படி பேந்த பேந்த முடிச்சா நீங்கள் என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது. ரிப்போர்ட்டு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வரணும், சரியா? என்ன பழனி உள்ள வா, ஏன் வாசல்ல நிற்கிற?
சார்
வாயா வந்து உக்காரியா. ஓகேம்மா இருக்கியா?
இருக்கேன் சார்.
சரி வா, வாயா உக்காரியா. நான் தானே இருக்கேன், ஏன் பதட்டப்படுற? பழனி எப்படி இருக்க?
சார் நல்லா இருக்கேன் சார்.
வீட்டில் பிள்ளைகள்லாம் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க சார்.
எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு பொண்ணுங்க சார். பெரிய பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன் சார். சின்ன பொண்ணு காலேஜ் படிக்கிறாங்க சார்.
சந்தோஷம்யா. எத்தனாவது வருஷம் படிக்குது?
செகண்ட் இயர் படிக்கிறாங்க சார்.
நல்லா படிக்க வைப்பா.
சரிங்க சார்.
ஆ, ஏய், நீங்கள் என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது.
Sir.
Staff Statement, வரவு செலவு எல்லாம் பக்காவாக இருக்கணும்.
Okay sir.
நல்லா படிக்க வைப்பா.
சரிங்க சார்.
ஆ, ஏய், நீங்கள் என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது.
Sir.
Staff Statement, வரவு செலவு எல்லாம் பக்காவாக இருக்கணும்.
Okay sir.
ஒன் வீக்கில் வரணும், சரியா?
Okay sir. சரிங்க சார். சரிங்க சார்.
போங்க,
சரிங்க சரிங்க சார். வரேன் சார்.
உடனே கண்டினியூ பண்ணுங்க. பழனி, காமாட்சிபுரம் கருப்பையா, ராயபாளையம் சின்னமுத்து இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க?
சார். சார் அவங்க வயசாக இறந்துட்டாங்க சார்.
அடடடாடா, பழைய ஆளுங்கய்யா, ரொம்ப பாசமாக பழகுவாங்க.
ஆமாங்க சார், ரொம்ப நல்ல மனுஷங்க சார்.
சரி, நம்ம மகாமணி என்ன ஆனாரு?
சார் அவர் சூசைட் பண்ணி இறந்துட்டார் சார்.
ஏயா
குடும்ப சூழ்நிலை, வேலையை விட்டு படித்தாங்க, பண கஷ்டம், அதனால் இப்படி பண்ணிட்டார் சார்.
எனக்கு ஒரு தகவல் சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லணும்னு எவ்வளோ நாள் ட்ரை பண்ணேன் சார், லைனே கிடைக்கலைங்க சார், கான்டாக்ட் பண்ணவே முடியல.
ரொம்ப வருத்தமாக இருக்கியா?
என்ன பிரதர், என்னை போக சொல்லிட்டு எம்டி என்ன சொன்னார்? ரொம்ப நேரமாக மீட்டிங் போட்டுருந்தீங்களே, என்னவா?
அதை ஏன் ப்ரோ கேட்குறீங்க? ஒன் வீக்கில் ரிப்போர்ட்ஸ் பூரா ஒப்படைச்சாகணுன்ட்டார் சார். என்ன பண்ணனே தெரில.
என்ன சாப்பிட்றீங்க பிரதர்?
எனக்கு டீ.
அப்போ எனக்கும் டீயே சொல்லுங்கள்.
ம் சரி ப்ரோ. மாஸ்டர்
சொல்லுங்கள், என்ன சாப்பிட்றீங்க?
அண்ணே டீ தான்.
டீ தான்.
ரெண்டு டீ.
டீ வேறு பிஸ்கட் ஏதாவது? மசாலா டீ.
ஓனர் வேறு ரிப்போர்ட் கேட்டுக்காரு பிரதர். என்ன பண்ணனே தெரில, ஒரே குழப்பமாக இருக்குது.
அந்த பெரியவட்ட வேணா கேட்டு பாருங்களேன்.
படித்து நமக்கே ஒன்றும் தெரியலை, அவருக்கு மட்டும் என்ன ப்ரோ தெரிய போகுது? சரி ப்ரோ, டைம் ஆச்சு, வாங்க ப்ரோ போகலாம். Sir sir good evening sir.
உட்காருங்க.
Thank you sir.
சொல்லுங்க. என்ன பழனி? வாயா வாயா. என்ன மாலை போட்டிருக்கியா?
ஆமாங்க சார், மாலை போட்டிருக்கேன் சார்.
உட்கார் உட்காரியா. சரி, என்னாச்சு? வரவு செலவு கணக்கு என்னாச்சு? ஒரு வாரம் டைம் கொடுத்தேன் இல்லையா? குனிகிறதுக்கு வந்தீங்களா, நிமிந்து பேசுறதுக்கு வந்தீங்களா?
சார் அது வந்து
என்னையா பதிலே பேசாமல் குனிகிறீங்க? ஏதாவது சொல்லுங்க. இதுக்கான ரீசனை நான் சொல்லவா? பழனே, போய் முத்துக்காமாச்சியை கூட்டு வா.
சார். சரிங்க சார்.
டீ சாப்பிட்றீங்களா?
சார் இன்னும் ஒரு ஒன் வீக் டைம் கொடுங்க சார்.
ஒன் வீக்கா? எத்தனை ஒன் வீக் கொடுக்குறது?
வணக்கம் சார்.
வேறு யாரும் தெரியுதா? முத்துக்காமாச்சி வா உக்காரு. பழனி, அந்த சேர் எடுத்து போடு. ஏப்பா, ஏய், அதுக்கான ரீசனை இவர் சொல்லுவார், கேட்குறீங்களா?
சின்ன வயசுலேருந்து இந்த கம்பெனியில் நான் வேலை பார்த்துருக்கேன். வேறு கம்பெனியில் அதிகமாக சம்பளம் தரேன் வாப்பான்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. ஆனால் நான் போகல. இந்த கம்பெனியும் நான் அதிகமாக நேசித்தேன், வேலையும் அதிகமாக நேசித்தேன். நாங்கள் வேலை பார்க்கும்போது சீனியர்களுக்கு மரியாதை கொடுத்தோம். ஆனால் இப்போ இருக்க பசங்க மரியாதைன்னா என்னன்னு எங்கே பார்த்து கேட்குறாங்க. உண்மையாக நேர்மையாக உழைச்சதுக்கு கிடைச்ச பலன் பாதியிலே வேலையை எழுதி கொடுத்துட்டு போயிட்டோம்.
என்ன பழனி, நீ இந்த வீட்டில் பிறந்து வளர்ந்ததுனால விட்டு வச்சுருக்காங்களோ?
சார். ஆமாங்க சார், நம்ம தம்பிக்கு மீறி ஒன்றும் செய்ய முடியல. ஏதோ கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன் சார்.
நீயா என் பையன் அவ்வளோ கொடூரமாக நடந்துக்கிட்டான்?
இப்போ காலேஜ் முடிஞ்சு வர்ற பசங்க வேலைக்கு சேர்றாங்க. அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாங்கிறது பெரிய சம்பளம். ஆனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் சேர்த்து கொடுத்தா வேறு கம்பெனிக்கு போயிடுவாங்க சார்.
ஆனால் நாங்கள் அப்படி இல்லை சார். இந்த கம்பெனிக்காக கடுமையாக உழைச்சிருக்கோம் சார், உழைப்போம் சார். இந்த கம்பெனி இல்லைன்னா அடுத்த கம்பெனின்னு போய்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் விசுவாசமாக இருந்தோம். ஆனால் இப்போ இருக்க பசங்க அறிவு அதிகம், ஆனால் பொறுமை இல்லை. இப்போ வர்ற பசங்களுக்கு படிக்கத்தான் தெரியும், ப்ராக்டிக்கலாக அனுபவம் கிடையாது. செல்லை பார்ப்பாங்க, இல்லைன்னா லேப்டாப் நோண்டுறாங்க. அவங்க வேலையை கவனம் செலுத்துறதே இல்லை. ஆனால் நாங்கள்லாம் அப்படி கிடையாது சார்.
அதனால தான் உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
ஆமாம் சார். இந்த மாதிரி ஏகப்பட்ட காரணம் இருக்குது சார் கம்பெனி லாஸ் ஆகிறதுக்கு. என்னை மதிச்சு கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
இருக்கட்டும் முத்து, நீ வரப்போய் தான் உங்களுக்கெல்லாம் விஷயம் தெரியுது, இல்லாட்டி தெரியுமா? நீயா கேட்டிங்களா? கம்பெனி எப்படி இருந்துச்சு தெரியுமா? நல்ல கம்பெனியா. நூறு பேர் வேலை பார்த்தாங்க. எவ்வளவு விசுவாசமாக இருந்தாங்கன்னு தெரியுமா? இந்த கம்பெனியில் முன்னால் ஒர்க் பண்ணவங்களை கேட்டேன், அதில் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. நம்ம ஊரில் இருக்கிற எல்லோரும் நல்லா வேலை செய்யணும், நல்ல விதமாக சம்பாதிக்கணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இந்த கம்பெனி ஆரம்பித்தோம். லாப கணக்கு பார்க்குறதுக்காக ஆரம்பிக்கலை. ஆனால் நாங்கள் இப்படி நினைக்கிறோம், நீங்கள் உங்கள் சுயநலத்தை மட்டும் நினைக்கிறீங்க. ஆ, இங்கே பாரு, கம்பெனியுடைய பழைய ஆள் பார்த்தவொடனே அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கியா? இதே மாதிரி உங்களையும் பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம் இருக்கணும்ல, அதுக்கு தானே நாங்கள் விரும்புகிறோம். உங்கள்கிட்ட ஒரு வாரம் டைம் கொடுத்தேன், நான் ஒரு மணி நேரத்தில் அவங்க கொடுத்துட்டாங்க. இது தாயா படித்ததுக்கும் அனுபவத்துக்கும் உள்ள வித்தியாசம். அனுபவம் தாயா பெருசு, ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? எவ்வளோ பெரிய அனுபவசாலி இவர். இவங்க இல்லாமல் கம்பெனி நடத்தினதுனால தான் இன்றைக்கி லாஸ். லட்சரம் எடுங்க. இதுக்கு முன்னால் உள்ளவங்களெல்லாம் ஃபோன் போட்டு வர சொல்லுங்கள் வேலைக்கு. திரும்ப நல்ல நிலைக்கு கம்பெனி வரணும், புரியுதா? படித்தா மட்டும் போதாது, அனுபவம் தான் பெருசு, மனசில் வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் என் பையன்தான் காரணம்னு சொல்கிறீங்க. ஏன் என்கிட்ட முதலே சொல்லலை? அவன் முதலாளி பையன்ப்பா, அவனுக்கு என்ன தெரியும்? படித்ததும் நேரம் வந்துட்டான். ஒருத்தருடைய மனசு வேதனை தெரியுமா அவருக்கு? குடும்பத்தோட கஷ்டம் தெரியுமா அவனுக்கு? இனிமேல் எந்த தப்பு நடக்காமல் பார்த்துக்குங்க. என் பையனே தப்பு பண்ணாலும் வந்து சொல்லுங்கள்.
இனிமேல் இந்த மாதிரிலாம் நடக்காமல் பார்த்துக்கிறேன் சார்.
ஏப்பா, புதுசாக வர பையங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பேன், அப்புறம் அவங்க போயிடுவாங்க, இது நல்லா இருக்குமா? இனிமேல் நிர்வாகத்தை நல்லா பாருங்கள். என்ன தப்பு நடந்தாலும் வந்து சொல்லுங்கள், சரியா? இனிமேல் லாஸ் ஒரு பர்சன்ட் கூட இருக்கக்கூடாது. என்ன பழனி, ஒழுங்காக படிக்க போக சொன்னேன், பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன்னு எருவு படிக்க போகிறேன்.
சார்.
ஆ, படிச்சிருந்தேன்னா நீ நல்லா உத்தியோகத்துக்கு வந்துட்டு போயிட்ட, உங்கள் மாதிரி ஒரு சட்டையை போட்டு உட்காந்துருக்கலாம்ல.
ஆமாங்க சார். ஆ, கண்டிப்பாக.
கல்வி எவ்வளோ முக்கியம்னு உனக்கு தெரிஞ்சுக்க.
ஆமாங்க சார்.
முத்து, நீ எதுவும் மனசில் வச்சுக்கிறாங்க.
ம் ஆமாம் சார்.
கம்பெனி நல்ல நிலைமைக்கு வரணும்ல. பா, நீங்கள் முத்த கூட வச்சுக்கோங்க.
சரிங்க சார்.
பழைய ஆளுகளை பூரா காட்டுவார், உங்களோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவார், சரிங்களா?
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
சரி முத்து, ரொம்ப நன்றியா.
சரி, பரவாயில்லைங்க சார், இருக்கட்டும்.
பழனி வாயா, உங்க தான் ரொம்ப முக்கியம்.
சார். சரிங்க சார்.
முத்து, நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்கிறாங்க, திருப்பி ஜாயின் பண்ணுங்க நம்ம கம்பெனிக்கு.
சார். சரிங்க. சரிங்க.
அப்பா, முத்தோடு சேர்ந்து பழைய ஆளுங்களுக்கு பூரா சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரிங்க சார்.
முத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரியா முத்து?
சரிங்க சார்.
நீங்கள் போய் வேலையை கண்டு
ம் சரிங்க சார்.
நீங்கள் உட்காரு.
Thank you sir. வரேன் சார்.
சார். சரிங்க சார்.
நீ போய் குடும்பத்தை பாரு, அடுத்து சம்பளத்தை சேர்த்து இதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
சரிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
சரியா முத்து? நீ போய் வேலையை பாரு.
சார் வரேன் சார்.
முத்து,
சார். ஆமாங்க சார்.
எங்களால் தான் உனக்கு கஷ்டம்.
இருக்கட்டும் சார்.
ஓ சரி இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். சின்ன பையன் தெரியாமல் பண்ணிட்டேன், எதையும் மனசில் வச்சுக்கிறாத.
சார் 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 இருக்கட்டும் சார், இருக்கட்டும் இருக்கட்டும் சார், பரவாயில்ல சார். சார் ஓகே சார், வரேன் சார்.
ஹலோ வாயா,
சரிங்க சார்.
காலையில் வந்துடுறேன். என்ன அனுபவம் தாங்க பெருசு. அனுபவசாலிகளை மதிங்க. அப்போ தான் ஒவ்வொரு நிறுவனமும் வளர்ச்சி அடையும். கல்வியை விட அனுபவம் ரொம்ப பெருசு.
மேலே ரெக்கார்டிங் வந்துருக்கா? நான் கட் பண்ணி.